ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. கணவர் பயங்கரமாக குறட்டை விட்றான்னு வச்சுப்போமே, மனைவியால் தூங்கவே முடியாது. அந்த குறட்டை சத்தத்தை கேட்டு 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 தூக்கமே வராது. இப்போ போய் எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு 10 மணிக்கு போய் படுக்கிற, படுத்த உடனே ஸ்பைனல் கார்டு ஹரிசாண்டல் மோடுக்கு வரும். ஸ்பைனல் கார்டு ஹரிசாண்டல் மோடுக்கு வந்த உடனே எல்லா செல்லும் உடலுக்குள்ள இருக்கிற 10 லட்சம் கோடி செல்லும் தெரிஞ்சுக்கும். அப்போ என்ன ஆகும்னா பிபி, ஹார்ட் ரேட்டு எல்லாமே குறையும். குறைஞ்சதுன்னா உனக்கு வாஸ்குலர் ஃப்ளோவும் குறையும். அப்போது இந்த ஷ்ரிங்கேஜ் வரக்கூடாது. நார்மலாக பார்த்தீங்கன்னா 30-35 வயசு வரைக்கும் இந்த குறட்டை பழக்கம் நிறைய பேருக்கு இருக்காது. இந்த 35-40 வயசுக்கு அப்புறம் இந்த குறட்டை வந்துடும். இது வந்து ஒரு பெரிய, இது வந்து ஒரு வியாதிலாம் கிடையாதுமா, இது வந்து ஒரு குறைபாடுன்னு சொல்லலாம். உனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்லையும் இதை ஒன்றும் சரி பண்ண முடியாது.
ம்.
புரியுதா? இதுக்கு மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது.
சரி. டாக்டர் CKN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கும் நான் வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு கொஸ்டின் தான் கேட்க போறேன். இது ஒரு படமா கூட வந்திருக்கு. இப்போ கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த குறட்டை அப்படின்றது டைவர்ஸ் வரைக்கும்லாம் கூட போயிருக்கு அப்படின்றத நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம் சார். அது ஒரு படமா கூட வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்னோரிங் அப்படின்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்னோரிங் வருதா சார்? ஸோ இது எதனால சார் இது வருது? இது எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? இதுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு சார். நீங்க ஒவ்வொன்றா சொல்லிட்டு வாங்க.
ஸ்லீப் ஆக்மியான்னு நம்ம பண்ணியிருக்கோம். நான் பேசியிருக்கேன் என்னோடய வீடியோவில், ஞாபகம் இருக்குது. உங்கள் கூட பேசுகிறேன்னா யார் கூட பேசுகிறேன்னு தெரியல.
ஓகே.
தூங்கும் போது வாரி சுற்றி எழுந்துக்கிறது தெரியும்ல, அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிடும் ஸ்லீப்பை.
Yes sir.
டம்முனே எழுந்து உட்காந்துருவீங்க. இது ஸ்னோரிங்க்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் இருக்குமா. என்ன காரணம் அப்படின்னா, அந்த நேசலில் அந்த ஏர் பைப் இருக்குல்ல, அது வழியாக தானே உனக்கு காற்று உள்ளே போகுது.
ம் ம்
அது ஷ்ரிங்க் ஆகிடும்.
ரீசனா
அதாவது
சின்ன குழந்தைங்க கூட குறட்டை விடுதே சார்.
அதெல்லாம் அப்புறம் வருவோம். ஜென்ரல் ஸ்னோரிங் எடுத்துப்போம்.
ம்.
அது வந்து கொஞ்சம் சின்ன குழந்தைங்க இதெல்லாம் அது வேறு சப்ஜெக்டில் போவோம், அது வேணாம்.
ஓகே.
ஜென்ரல் ஸ்னோரிங் மட்டும் எடுத்துப்போம். ஜென்ரல் ஸ்னோரிங் is அதாவது எப்படின்னா, உடல் கட்டமைப்பில் இருக்கும் ஒவ்வொரு அங்கமும் ஒரு அளவுகோலில் இருக்கும். சரியா?
ம்.
இது இது இந்த மூக்கு பெருசாயிடுச்சுன்னா வீங்கிச்சுன்னு அர்த்தம் இல்லையா?
ம்.
அது மாதிரி அல்ல, அது ஒரு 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 அளவுகோலில் இருக்கும்.
ம். ம்.
அது வந்து ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறும், அவங்களுடைய உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி, எடைக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாறும்.
ம். ஓகே.
இப்போ இந்த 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 air passage, nasal area air passage, air pipe, இது ஷ்ரிங்க் ஆகும்.
ம்.
இது ஷ்ரிங்க் ஆகக்கூடாது ஆக்சுவலாக.
ம்.
எப்படின்னா, இப்போ நம்ம வந்து நினைவு நிலையில் இருக்கிறோம், ஆக்டிவாக இருக்கிறோம்.
ம்.
அப்போ வந்து நம்மளுடைய பிபி, ஹார்ட் ஃபங்க்ஷனு எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா நடக்கணும், போகணும், வரணும், ஒன்று எடுக்கணும், வைக்கணும், வேலை செய்கிறோம், எனர்ஜி வேணுமே.
ஓகே.
இப்போ போய் எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு 10 மணிக்கு போய் படுக்கிற, படுத்த உடனே ஸ்பைனல் கார்டு ஹரிசாண்டல் மோடுக்கு வரும்.
ஆமா.
ஸ்பைனல் கார்டு ஹரிசாண்டல் மோடுக்கு வந்த உடனே எல்லா செல்லும் உடலுக்குள்ள இருக்கிற 10 லட்சம் கோடி செல்லும் தெரிஞ்சுக்கும். 10 லட்சம் கோடி பேருக்கும் தெரியும், ஏய் இனிமேல் நம்மளுக்கு ரெஸ்டடா அப்படின்னு.
ம்.
ஹரிசாண்டல் மோடுக்கு வந்துடுச்சு.
ம்.
உடனே கொஞ்ச நேரம் பார்க்கும், கட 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 கடன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எல்லாத்தையும் இறக்க ஆரம்பிச்சிடும். இனிமேல் உனக்கு எழுந்து நடக்க போகிறது இல்லை, எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர் கிடையாது, ஒரு சிந்தனை மட்டும் தானே ஓட போகுது.
ம். ம்.
அப்போ என்ன ஆகும்னா பிபி, ஹார்ட் ரேட்டு எல்லாமே குறையும். குறைஞ்சதுன்னா உனக்கு வேஸ்குலர் ஃப்ளோவும் குறையும். அப்போது இந்த ஸ்ட்ரிங்கேஜ் வரக்கூடாது.
ம். சரி
இந்த ஸ்ட்ரிங்கேஜ் வந்ததுன்னா இதை ஃபோர்ஸ் பண்ணி மூச்சு இழுக்குது, அப்போ அந்த சத்தம் வருது. இதுதான் உன் குறட்டை.
சார், இவ்வளோ டெக்னிக்கலாலாம் எப்படி சார்?
டெக்னிக்கலாக ஒன்றுமே இல்லைம்மா, நான் சாதாரணமாக தானம்மா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
சரி, இப்போ நான் சரி ஓகே, இப்போ நீங்க சொல்ற பாயிண்ட் எனக்கு புரியுது. இப்போ எப்படி நான் வராம இதை தடுக்கிறது? ரெஸ்ட் மோட்லயே எல்லாம் எப்படி இருக்கு?
இப்போது ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. கணவர் பயங்கரமாக குறட்டை விட்றான்னு வச்சுப்போமே, மனைவியால் தூங்கவே முடியாது. இல்லை மனைவி ரொம்ப குறட்டை விட்றாங்கன்னா கணவனால் தூங்க முடியாது. கரெக்டாக?
ஆமா.
டிஸ்டர்ப் பண்ணிடும் உன்னை.
ம்.
மூச்சுக்கினா அந்த குறட்டை சத்தத்தை கேட்டு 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 தூக்கமே வராது.
ஆமா சார்.
இன்னொரு ஸ்பௌஸ் மாட்டிக்கும். இல்லை அந்த ரூமுக்குள்ளே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு தூங்குறாங்க, ஒருத்தன் கொரட்டை விட்டான்னா இன்னொருத்தன் தூங்க முடியாது.
ம்.
இது வந்து ஒரு பெரிய, இது வந்து ஒரு வியாதிலாம் கிடையாதுமா, இது வந்து ஒரு குறைபாடுன்னு சொல்லலாம்.
ம்.
ஓகேயா?
இதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் இருக்கா சார்?
இதுக்கு ட்ரீட்மெண்ட் அது பாருமா, இதெல்லாம் சும்மா. உனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்லையும் இதை ஒன்றும் சரி பண்ண முடியாது.
ம்.
புரியுதா? இதுக்கு மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது.
சரி.
என்னமோ ஒரு கியர் மாதிரி போட்டு என்னமோ மூஞ்சில் ஒன்று மாட்டிக்கின்னு படுத்துக்கோன்னுவாங்க.
இங்க வந்து ஒரு அந்த இதுக்கு மேல மூக்கு மேல வந்து ஒரு ஸ்ட்ராப் எல்லாம் கூட ஒட்டுறாங்க சார், ஸ்னோரிங் வராம இருக்கிறதுக்கு. அதெல்லாம் உண்மையா?
அதெல்லாம் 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 எதுவும் வேலைக்கு ஆகாதுமா எனக்கு தெரிஞ்சு. மேபி கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்கலாம், கொஞ்சம் நல்லா அதெல்லாம்.
ம்.
அதாவது எப்படின்னா ஒரு மாத்திரை போட்டு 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 அந்த மாத்திரை இம்யூன் ஆகிடும், அதுக்கப்புறம் அந்த மாத்திரை வேலை செய்யாது, கேள்விப்பட்டிருக்கல.
ம்.
அந்த மாதிரி தான் இதுவும். இதுக்கு வந்து என்ன வழி? குரட்டையை வந்து நீ விலகி நிற்கணும், குரட்டையிலேருந்து நீ இதுக்கு விலகி நிற்கணும். அதாவது எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த 25 30 அதாவது 16லேருந்து 25 வயசு வரைக்கும் தான் peak performance of the human body. 26 வயசுலேருந்தே டிட்டோரேட் ஆகும். நார்மலாக பார்த்தீங்கன்னா 30 35 வயசு வரைக்கும் இந்த குரட்டை பழக்கம் நிறைய பேருக்கு இருக்காது.
ம்.
இந்த 35 40 வயசுக்கு அப்புறம் இந்த குரட்டை வந்துடும்.
ஓகே.
ஏன்னா நீ அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
அது ஒரு சிறிய ஆரோக்கியமின்மையை காட்டுகிறது. இப்போ இதுக்கு குரட்டை வந்துச்சு, உங்கள் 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 வீட்டில் உங்கள் கூட படுத்து தூங்குறவங்க அப்பா அம்மாவோ மனைவியோ பசங்களோ சொல்கிறாங்க, அப்பா நீ ரொம்ப குரட்டை விடுற நைட்டில்.
ம்.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, தூங்க முடியல, நைட்டில் சத்தம் பயங்கரமாக வருது அப்படின்னா இதுக்கு என்ன வழி இப்போது அதானே கேட்குற?
ம். ம். ஆமா சார்.
இதுக்கு சாதாரண வழி இருக்குது. ஓகே, ஒன்று வந்து நம்ம ஒரு இதுவே ப்ரோக்ராமே எடுத்தோம், அந்த ரெஸ்பிரோமீட்டர் சக் பண்ணி தூக்குறோமே, அதுதான் one of the very powerful exercise.
ஆ. ஆமா சார். ஆமா, ஆமா.
Okay, இதை நீ ப்ராக்டிஸ் பண்ணு.
ம்.
ஒரே மாதம் காலையில் 200 வாட்டி, சாயங்காலம் 200 வாட்டி பண்ணு.
ம்.
உன்னுடைய நேசல் சிஸ்டமே அப்படியே செம்ம ஸ்ட்ராங் ஆகிடும்.
ம்.
கொரட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிடும்.
Okay.
100% 3 to 6 months கொரட்டையே இருக்காது.
ம்.
ஆனால் டெய்லி பண்ணணும். உட்காந்த இடத்துல பண்ணுறது, நீ ஒன்றும் ஓட தேவையில்லை.
ஓகே.
நீ ஜிம்முக்கெல்லாம் போவேணாம், ஸ்விம்மிங் போ டெய்லி 1 hour.
ம். ம்.
45 நாளில் கொரட்டை காணாமல் போயிடும்.
ம். ஏன்னா உங்களுக்கு அந்த ஆட்டு மாட்டம்லாம் இல்லை சார், டைம் இல்லை
நம்ம கை கால் ஆட்ட மாட்டோமே. டைம் இல்லை. ஏன்னா டெய்லி நீங்கள் AK-47 எத்தனை ஓடி போய் பாகிஸ்தானில் சண்டை போட்டு வந்து படுத்துப்பீங்க.
சார். எங்க லைஃபே இப்போ அப்படிதான் சார் இருக்கு. AK-47லாம் தனியாக எடுக்கணுன்றது இல்லை
அப்போ கொரட்டை விட்டா விட்டு போயேன். கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசைன்னா எப்படிம்மா?
சரி, ஓகே, ஏதாவது ஒரு ரெமெடி சொல்வீங்கன்னு பார்த்தா நீங்களும் வந்து அந்த மாதிரிலாம் எங்க ஜென்ரேஷனும் டிமோட்டிவேட் பண்றீங்க.
நல்லா ஒரு கிரவுண்டுக்கு நல்லா அந்த ஐடி உள்ள போனால் ஜிம்கானா கிரவுண்டுன்னு ஒன்று இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆ.
அது மாதிரி ஏதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் கிரவுண்டு இருந்தால் டெய்லி காலையில் சாயங்காலம் போய் ஒரு 1 hour jack பண்ணிட்டு வா, குரட்டெல்லாம் காணாமல் போயிடும்.
ம். ஆ, அப்படி சொல்லுங்க.
இல்லை நல்லா ஸ்கிப்பிங் கற்றுக்கோ, நல்லா ஸ்கிப் பண்ணு ஒரு அரை மணி நேரம், விட்டு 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 ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து நல்லா மூச்சு வாங்கணும்.
ம். ம்.
உங்களுடைய அந்த ஏர் பைப்பு, அந்த நேச்சரல் சிஸ்டம் எல்லாம் அதை சுருங்கி விரியும் தன்மைப்படுத்துறது, லங்கு கிங்கு எல்லாம் நல்லா பவர்ஃபுல்லாக ஆகிடும் பழைய மாதிரி.
ம்.
என்னம்மா எக்ஸசைஸ் பண்ண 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 என்ன ஆகுது, நம்மளுக்கு வந்து அந்த ஒரு சீரான இயக்கம் வந்துடுது இல்லையா?
Correct sir.
Exercise பண்ணுறதே வந்து லங்குக்கு தானே. ஹார்ட்டு லங்கு விரிவடைந்து நல்லா மூச்சு வாங்க ஆரம்பித்தோடனே அதுக்கேற்ற அளவுக்கு அந்த ஹார்ட்டும் ஈடு கொடுக்கணும்.
ம்.
அதனால் நீங்கள் வந்து 50 55 வயசுக்கு மேலே வெறித்தனமாக போய் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா ஹார்ட்டு தாங்காது. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் நீ
அந்த பாடிக்கு ஏற்ற மாதிரி ஒரு நேச்சரான ஒரு எக்ஸசைஸ் பண்ணிடணும் சார்.
ஆமாம் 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 உன்னுடைய அளவு உனக்கு தெரியணும். பாடி லாங்குவேஜ்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
ஒரு இடத்துல வந்து ரொம்ப ஃபெட்டிக் ஆகுதுன்னா நீ ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அப்புறமா அந்த ஃபெட்டிக், ஆமாம், அந்த அந்த மசில் ஃபெட்டிக் இருக்குது, ஹார்ட் மசில் ஃபெட்டிக் இருக்குது, லங் செல்ஸ் ஃபெட்டிக் இருக்குது, நிறைய இருக்குது.
ஓகே, அதெல்லாம் புரிஞ்சுக்கணும் சார்.
அதனால தான் இந்த ஓவர் எக்ஸசைஸ் பண்ணுறவங்கெல்லாம் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போகிறாங்க.
ம். ஆமாம் சார்.
அதனால் இந்த ஸ்னோரிங்ன்றது வந்து ஒரு குறைபாடு தான். இது வந்து அந்த நீங்கள் நெட்லேயே போய் படிக்கலாம், what is the reason for ஸ்னோரிங்னு போட்டாலே வரும்.
ஆமா இருக்கே.
ஸ்ட்ரிங்க் ஆகுது, அந்த பைப்பு ஸ்ட்ரிங்க் ஆகுது, அதனால் அதை ஓப்பன் அவுட் பண்ணி இழுக்குது மூச்சை. அப்போ அந்த சத்தம் வந்துடுது நம்மளுக்கு. இதை வந்து நீ வந்து வெறும் இந்த முக்கியமாக இந்த ரெஸ்பிரேட்டரி எக்ஸசைசர், ரெஸ்பிரோமீட்டர், ஸ்பைரோமீட்டர்னு சொல்லுவாங்க.
ம்.
எல்லா ஃபார்மசிலையும் கிடைக்கும் உனக்கு. அது ஒரு 450, 500 ரூபா, 400 ரூபா அந்த மாதிரி இருக்கும். அமேசான்லேயும் உங்களுக்கு இருக்குது.
ம்.
நீங்கள் ஆர்டர் பண்ணி வீட்டிலே வர வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். சின்ன சாதாரண ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு. ஆனால் ஐயோ என்னால் தூக்க முடியல அதெல்லாம் வருது. நல்ல கான்ஃபிடென்ஸோடு நீங்கள் சக் பண்ணிங்கன்னா அப்படி தூக்கிக்கும் அது மூணு பாலம்.
ம்.
அதை நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் ரெஸ்பிரோமீட்டர் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஆக்சிஜனேஷனும் கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா ஒரு பால்கனியில் உட்காந்து ஒரு சேர் போட்டுன்னு நல்லா ஸ்பைனல் கார்டு அப்ரைட்டாக வைங்க, ஸ்ட்ரைட்டாக வச்சு நீங்கள் ரெஸ்பிரோமீட்டர் பண்ணுங்கள். One of the beautiful exercises. அது அந்த ரெஸ்பிரோமீட்டர் ஒன்று வச்சே நீங்கள் வந்து உங்கள் ஸ்னோரிங்கை
கண்ட்ரோல் பண்ணணும்.
சரி பண்ண முடியும்.
ஓகே.
உங்களால் ஸ்விம்மிங் பூல் போக முடியல, ரன்னிங் போக முடியல, வாக்கிங் போக முடியல, அந்த மாதிரிலாம் ஸ்கிப்பிங் பண்ண முடியலன்னா ஒரு ரெஸ்பிரோமீட்டர் அதை பியூட்டிஃபுல்லாக பண்ண முடியும் உங்களால். கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அந்த ப்ராக்டிஸ்க்குள்ளே உங்களால் பண்ணக்கூடிய அந்த இயல்பு வந்துடும். உங்களுக்கு அது பரிச்சயம் ஆகிடும். அதுக்கப்புறமா அதை வந்து தாரக மந்திரமாக டெய்லி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்னோரிங்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக விலகி மற்றவர்களுக்கும் உறங்குவதற்கு வழிவகுப்பீர்கள். வணக்கம்.
எப்பவும் திருப்பியும் அதே தான். நீங்க உங்களோட உடம்ப வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறது உங்க கையில தான் இருக்கு. ஸோ கரெக்டான exercise and proper food, proper diet இருந்தாலே எந்த மாதிரியான ஒரு சேலஞ்சஸாக இருந்தாலும் அதை கண்டிப்பா சரி பண்ணிடலாம் அப்படின்றது தான் ஒவ்வொரு வாட்டியும் நமக்கு அவர் ரிமைண்ட் பண்ணிட்டே இருக்காரு. மீண்டும் அடுத்த வாரம் வேற ஒரு சுவாரஸ்யமான ஒரு கொஸ்டின்ஸோட உங்களை வந்து மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமிர்தா.